எல்லா நம்முடைய தாய்மார்களுக்கு, சகோதரிகளுக்கு, எல்லா நம்முடைய பெண் தெய்வங்களுக்கு இந்த அற்புதமான நாளில் உங்களுக்கு மகளிர் தின நல்வாழ்த்துக்களை மிக பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு தாய் இல்லை அப்படின்னா அந்த உலகத்தினுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. ஒரு பெண் இல்லைன்னா யோசிச்சு பாருங்க. ஆண்டவன் அந்த காலத்துல ஆணையும் பெண்ணையும் படைக்கும் பொழுது சக்தி ரூபமாக பெண்ணுக்குத்தான் அந்த கடமையை கொடுத்திருக்கிறாங்க. இத்தனை ஆயிரம் லட்சம் கோடி தெய்வங்கள் இருந்தாலும் பெண் தெய்வங்களை பிரதானப்படுத்தி தான் இந்த உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த அற்புதமான நன்னாளில் நம்ம எல்லா சகோதரிகள், தாய்மார்கள் நினைக்கும் பொழுது இன்னொரு விஷயத்தையும் நினைக்கணும். சமுதாய அவலங்கள் எப்போதும் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு மிக மிக அதிகமா இருக்கு. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ரொம்ப அதிகமா இருக்கு. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் ரொம்ப அதிகமா இருக்கு. அவங்க ஒரு வீக்கர் செக்ஸ் அப்படிங்கிற எண்ணம் வந்து இன்னைக்கு நம்முடைய மனதில் விதைக்கப்பட்டிருக்கிறது. இது பள்ளியில, கல்லூரியில, வீதியில, எல்லா இடத்திலும் நம்ம பார்க்குறோம். ஒரு மகளிர் தினத்தை கொண்டாடுறோம், எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்றோம். அரசியல் கட்சிகள், தலைவர்கள், ஆட்சியில் இருக்கிறவங்க வந்து பெண்களை பிரதானப்படுத்தி அன்னைக்கு நிகழ்ச்சியை வைக்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி சமுதாயமாக நம்மளை நம்ம மாத்திக்கிறோமா? சமுதாயமாக நம்முடைய சகோதரிகளுக்கு, தாய்மார்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களை முதன்மைப்படுத்துறோமா அப்படிங்கிறது தான் மகளிர் தினத்தன்னைக்கு நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். அதனால ஆண்கள், சகோதரர்கள் எல்லோரும் இந்த நேரத்துல யோசிப்பதற்கு இது ஒரு நாள். நம்ம வீட்டுல நம்முடைய பிஹேவியர், நம்முடைய எண்ணங்கள், நம்ம குடும்பத்திலிருந்து ஆரம்பித்து சமுதாயம் வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு இன்னைக்கு நாம யோசிக்கணும். நம்ம கிட்ட தப்பு இருக்குன்னு நம்ம நினைச்சோம்னா மாற்றிக்கொள்வதற்கு இந்த நாள் ஒரு வாய்ப்பு. சகோதரிகளை முன்னிலைப்படுத்தி, தாய்மார்களை முன்னிலைப்படுத்தி நம்முடைய சமுதாயத்தை மறுபடியும் கட்டமைக்க இந்த நாள்ல சபதம் ஏற்போம். அரசியல் கட்சிகள், தலைவர்கள், அதுல நிறைய நம்முடைய சகோதரிகள் வருவதற்கு உறுதி ஏற்போம். அவர்கள் வரும்பொழுது சமுதாயம் நன்றாக இருக்கும் என்பதற்காக பிரதமர் அவர்கள் 33% இடஒதுக்கீடு கொண்டு வந்திருக்கிறாங்க. அது பெரிய புரட்சியாக மாறும் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. வருகின்ற காலத்துல தொடர்ந்து நம்முடைய சகோதரிகளை முதன்மைப்படுத்தி நல்ல ஒரு சமுதாயத்தை கட்டமைப்பதற்கு உறுதியேற்போம். அனைவருக்கும் மறுபடியும் என்னுடைய உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.